இராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ரயில்வே ஸ்டேஷன் அருகில் செயல்படும் ஆர் எம் எஸ் அஞ்சல் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் துவக்கப்பட்டது. இந்த அஞ்சல் நிலையம் மதுரை அஞ்சல் நிலையத்தோடு இணைக்கப்படுவதாக ஆதாரபூர்வமாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு இயக்கங்களும் கட்சிகளும் கண்டன குரல் தெரிவித்திருக்கிறது. பொதுமக்கள் நலன் கருதி ஆர் எம் எஸ் அலுவலகம் மாற்றத்தை கண்டிக்கும் வகையில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் ஆர் எம் எஸ் அஞ்சல் நிலையம் மாற்றம் செய்யக்கூடாது என ஏக மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று காலை பத்து மணி அளவில் ரயில்வே ஸ்டேஷன் அருகில் இருக்கக்கூடிய ஆர் எம் எஸ் அஞ்சல் நிலையம் அருகில் பரமக்குடி வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் பூமிநாதன், செயலாளர் யுவராஜா, பொருளாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இன்றைய தினம் ஒரு நாள் நீதிமன்ற பணியிலிருந்து விலகி இருப்பதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
ரவிச்சந்திரன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற ஏனைய அனைத்து வழக்கறிஞர்களும் அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் எனக்கு எங்களை அதாவது குறுகிய காலத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறோம். நான் ஏன் இதை நடத்திக் கொண்டிருக்கிறேன் என்று பொதுமக்களாகிய உங்களுக்கு நன்றாக தெரியும். நமது ஆற்றுப்பாலத்தில் செயல்படக்கூடிய தலைமை அஞ்சலகம் மூன்றரை மணியோடு அந்த அஞ்சலக அனுப்புவதை எல்லாம் நிறுத்தி விடுவார்கள். அதற்கு பின்னால் அவசர தபால்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் தபால்களை எல்லாம் மாலை ஐந்து மணியிலிருந்து விடியற்காலை ஐந்து மணி வரை கூட என்பதுதான் இந்த அஞ்சலக பிரிப்பகம். அப்படிப்பட்ட அத்தியாவசியமான முக்கியமான இந்த அஞ்சலக பிரிப்பகம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே துவக்கப்பட்டு இந்த ராமநாத மாவட்ட எல்கை முழுவதும் பார்த்து வரும். அதற்கு இங்கிட்ட எடுத்துக்கொண்டு சொன்னால் திருவாடனை, இந்த பக்கம் எடுத்து சொன்னால் கடலோர பகுதி முழுவதும் ராமேஸ்வரம் வரை இந்த நீண்ட பரந்த மதுரைக்கு மாற்ற வேண்டிய அவசியம் என்ன, அதற்கு என்ன காரணம் தெரிகின்றது. ஆகையால் இந்த மத்திய அரசினுடைய தான் தோன்றித்தனமான போக்கினை மொழி போராட்டமாக இருந்தாலும் சரி, இன போராட்டமாக இருந்தாலும் சரி, மக்களை பாராட்ட மக்களை பாதிக்கக்கூடிய எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, அதை முதன் முதலிலே வழக்கறிஞர்கள் முன்னெடுத்து செல்வது வழக்கம். அதுபோன்று பரமக்குடியில இந்த போராட்டத்தையும் மக்களின் நலன் இந்த பரமக்குடி வழக்கறிஞர் சங்கம் முன்னெடுத்திருக்கின்றது. இதை வெற்றி பெறுவதை, இந்த போராட்டம் வெற்றி பெறுவதை வழக்கறிஞர்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று இந்த நேரத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம், மாற்றாதே மாற்றாதே அஞ்சலக பிரிப்பகத்தை மாற்றாதே மாற்றாதே. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பதிவு தபால் முப்பதாயிரமாம்,
தபால் முப்பதாயிரமா,
சாதாரண தபால் இருபதாயிரமாம்,
சாதாரண தபால் இருபதாயிரமா,
விரைவு தபால் ஐநூறாம்,
விரைவு தபால் ஐநூறாம்.
மக்கள் பயன்பாட்டில் இப்படி இருக்க,
மக்கள் பயன்பாட்டில் இப்படி இருக்க,
அஞ்சல் பிரிப்பக அலுவலகத்தை
அஞ்சல் பிரிப்பக அலுவலகத்தை
மாற்றுவது ஏன், மாற்றுவது ஏன்,
மாற்றுவது ஏன், மாற்றுவது ஏன்?
கைவிட வேண்டும், கைவிட வேண்டும்,
கைவிட வேண்டும், கைவிட வேண்டும்.
அஞ்சல் பிரிப்பக அலுவலகத்தை
அஞ்சல் பிரிப்பக அலுவலகத்தை
மாறுதல் செய்யும் நடவடிக்கையை
மாறுதல் செய்யும் நடவடிக்கையை
கைவிட வேண்டும், கைவிட வேண்டும்,
கைவிட வேண்டும், கைவிட வேண்டும்.
விரைவு தபால் பார்சலையும்
விரைவு தபால் பார்சலையும்
மீண்டும் கொண்டு வா பரமக்குடிக்கு.
மீண்டும் கொண்டு வா பரமக்குடிக்கு.
பாதிப்பாம், இது பாதிப்பாம்,
பாதிப்பாம், இது பாதிப்பாம்.
மாணவர்களுக்கு பாதிப்பாம்,
மாணவர்களுக்கு பாதிப்பாம்.
அரசு ஊழியர்களுக்கு பாதை செய்ய அரசாங்கமா,
சேவை செய்ய அரசாங்கமா,
சிரமப்படுத்த அரசாங்கமா,
சிரமப்படுத்த அரசாங்கமா,
மக்களுக்கான அரசாங்கமா,
மக்களுக்கான அரசாங்கமா,
மக்கள் விரோத அரசாங்கமா?
மக்கள் விரோத.